Hi friends, welcome to Sai kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, Pooja's Kitchen கிரக பிரவேசம். இன்னைக்கு ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன். இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு தான் நம்ம போக போகிறோம். அவங்க வீட்டுக்கும் போயிட்டு இன்னைக்கு சஷ்டி, அதனால குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கும் போயிட்டு நம்ம வர போகிறோம். வாங்க இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். டெய்லியும் வந்து அவங்களுடைய வீடு அப்டேட் வந்து நம்ம வீடியோவில் தான் பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம நேர்லயே போய் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவங்க வீட்டு அட்ரஸை ஈஸியாக கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அவங்க லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருந்தாங்க. லொக்கேஷனை வச்சும் கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருந்தது. ஆல்ரெடி நம்ம வந்து அவங்க ஷாப்புக்கு வந்திருந்தனால அவங்க ஷாப்புக்கிட்ட இருந்தே பேனர் வச்சுருந்தாங்க, அந்த கொடியும் வச்சுருந்தனால எங்களுக்கு ஈஸியாக கரெக்டாக அவங்க வீட்டுக்கிட்ட வரைக்கும் அந்த கொடி இருந்தனால ஈஸியாக வீடு கண்டுபிடிக்க ஈஸியாக இருந்தது. ஏற்கனவே நம்ம கடைக்கு இந்த ரூட்டுக்கு நம்ம வந்துட்டு போயிருக்கனால, அவங்க ஷாப்புக்கு நம்ம வந்திருக்கனால ஈஸியாக இருந்தது. அவங்க வீட்டுக்கு நம்ம வந்துட்டோம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து அவங்களுடைய முருகர் ஃபோட்டோ போட்டு அந்த லெட்டருக்கு வந்து அழகாக ஃப்ரண்டில் வச்சுருந்தாங்க. அதுவே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. கீழே வந்து ஆஃபீஸு, அதுக்கு மேலே உள்ள இதான் ஃபஸ்ட் ஃப்ளோரு. அங்கே வச்சு தான் இந்த பூஜையெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஃபுல்லாகவே முருகர் ஃபோட்டோஸ் தாங்க. ஒவ்வொரு முருகரும் ஒவ்வொரு விதமாக அழகாக சூப்பராக இருந்தாங்க. எல்லாமே முருகர் தான் இருந்தார். நான் இந்த முருகர் ஃபோட்டோஸ் எல்லாம் சேர்ந்து வச்சு நிறைய பார்த்தோன்னே அந் அதே தான் நான் ரெண்டு மூணு தடக்க போல் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். அதுலேயும் வந்து அந்த பெரிய சைஸ் முருகர் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்து. அதான் நான் என்னுடைய ஹஸ்பண்ட்டை சொல்லிகிட்டு இருந்தேன், நம்ம வீட்லேயும் இந்த சைஸுக்கு பெரிய சைஸில் அந்த ராஜ அலங்காரத்தில் நடுசில் இருக்குது பாருங்கள், ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகர் எல்லாமே ஒவ்வொரு வகையான முருகர் தாங்க. இதுவும் முருகர் இந்த விளக்குக்கு பேக் சைடில் இருக்கக்கூடியது, இந்த சைடும் இருக்கக்கூடியது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான அலங்காரத்தில் வாங்கி வச்சுருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்து. இது அந்த ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து இந்த மாடிப்படியோடைய இப்படி மேலே ஏறி இங்கே வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த சைடு ஒரு பெட்ரூம், அந்த சைடு ஒரு பெட்ரூம், அப்புறம் இந்த ஆப்போசைடு. சூப்பராக நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ஃபுல் ஃபினிஷிங்கோட அவங்க வீட்டு கிரக பிரதேசத்துக்கும் போயிட்டு வந்தாச்சு. அதோட வீடியோஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. பசங்களையும் கூட்டிகிட்டு போயிருந்துருக்கலாம். பசங்களுக்கு வந்து இன்றைக்கி எக்ஸாம் இருந்தனால பசங்களை கூட்டிகிட்டு போகல. அந்த பெட்ரூம்லேருந்து ஃபுல் வியூ பாருங்கள். மேலே உள்ள மாடியிலேருந்து பார்க்கும்போது குன்றத்தூர் முருகர் கோயில் நல்லா கிளியராக தெரியுது. ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுக்கும்போது வர்ஷா வந்து மிஸ் ஆகிட்டாங்க. அதனால் வர்ஷா கூட திருப்பி பூஜாவை தனியாக கூப்பிட்டு செல்ஃபி ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்களுடைய தம்பி வந்து எங்களை மறக்கவே இல்லை. ஷாப்புக்கு ஒரு டூ டைம்ஸ் அந்த மாதிரி தான் போயிருக்கோம். அவங்களுடைய சப்ஸ்கிரைபர்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க மறக்காமல் கரெக்டாக போனோன்னே கரெக்டாக தூக்கிட்டாங்க. கரெக்டாக அண்ணா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஞாபகம் வச்சுருந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃபேமிலியாக எடுத்த ஃபோட்டோஸ் தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. கிஃப்ட்டும் நம்ம கொடுத்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சு. இன்றைக்கி மகா சஷ்டினால் குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கும் நம்ம போயிட்டு வந்துடலான்னு சொல்லி அங்கேருந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நம்ம முருகர் கோயிலுக்கும் வந்தாச்சு. முருகர் கோயில் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டிலேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஒரு ஒரு ரெண்டு தெரு அந்த மாதிரி தான் டிஸ்டன்ஸு. அவங்க வீட்டுக்கு ஃப்ரெண்டில் பக்கத்து தெரு தான் அவங்களோட ஷாப்பும் இருக்குது. ஷாப்பும் பக்கம்தான், வீடும் பக்கம்தான், குன்றத்தூர் முருகன் கோயிலும் பக்கமாக தான் இருந்தது. அதனால் நாங்கள் பக்க அவங்க வீட்டுக்கும் அட்டன் பண்ணிவிட்டு திருப்பி குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கும் நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் ஓ கிளாக் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி முகூர்த்த நாள்னால ஏகப்பட்ட கல்யாணம், நிறைய பேர் கல்யாணம் முடிஞ்சு வேறு கோயிலில் கல்யாணம் பண்ணவங்களும் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த கோயில்லையும் நிறைய கல்யாணம் இன்றைக்கி நடந்திருக்கு. நாங்கள் அந்த சைடு விளக்கு பூ அதெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளாலேயே நிறைய இன்றைக்கி கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை ஜோடி போயிட்டே இருந்தாங்க. நாங்கள் ஸ்டெப்ஸ் ஏறும்போதே பார்த்திங்கன்னா ஒரு பத்து ஜோடிக்கு மேலே பார்த்துருப்பேன். கோயிலுக்குள்ளே சுற்றி எடுத்து கும்பிட்டுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு கொஞ்சம் உட்காந்துருக்கும் போதும் அவ்வளவு ஜோடிஸ் இன்றைக்கி அவ்வளவு முகூர்த்த நாள் கோயிலில் நல்ல கூட்டமாக இருந்தது. செவ்வாய்க்கிழமைனா இதோட நல்ல கூட்டம் நல்ல க்ரௌடு அதிகமாக இருக்கும். இன்றைக்கி ஃப்ரைடேனால கொஞ்சம் கூட்டம் கா நார்மலாக இருந்தது. குன்றத்தூர் முருகன் கோயில் கோபுரம்தான் வெயில். மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு அந்த படியில் ஏறும்போது நான் கால் கொஞ்சம் சூடாக இருந்ததுனால வீடியோஸ் வந்து ஆடி ஆடி எடுத்திருக்கேன், கையை ஆடி எடுத்திருக்கேன். இப்பவும் பாருங்கள் ஜோடிஸ் தான் இறங்கி போயிட்டே இருக்காங்க. லைனில் நிற்கும் போதும் நிறைய பார்த்தோம். இன்றைக்கி அவ்வளவு கல்யாணம் நடந்திருக்கு. சுற்றி கும்பிட்டுட்டு நாங்கள் இது ரெண்டாவது டைம் வந்து குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு வர்றது. குன்றத்தூருக்கு நாங்கள் இதுக்கு முன்னாடி அவங்க ஷாப்புக்கு வந்திருக்கோம். அப்போ ஷாப்புக்கு வரும்போது நாங்கள் வந்து கோயிலுக்கு வரல. கோயிலுக்குன்னு தனியாக செவ்வாய்க்கிழமையாக ஒரு நாள் வந்துட்டு போனோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் இந்த குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு வர முடிஞ்சுது. அதுவும் சஷ்டி அன்னைக்குமா இன்றைக்கி வர்றதுக்கு வாய்ப்பு கிடச்ச உடனே சூப்பராக இன்றைக்கி வந்தாச்சு. சாமி முருகரையும் பார்த்து கும்பிட்டாச்சு. அவங்களோட எடுத்த ஃபோட்டோ கிளிப்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி இன்றைக்கி ஃப்ரைடே வந்து ரொம்ப சந்தோஷமாக அவங்களுடைய கிரகப்பிரதேசம் அவங்க வீட்டுக்கும் பார்த்துட்டு வந்தாச்சு, முருகர் கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. Bye, see you, take care. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.